வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத நிலையில் அது தொடர்பான ஒரு வழக்கு தொடர்ந்து அதில் வந்து நீதி கிடைச்சிருக்கு. உச்சநீதிமன்றம் அளித்த இந்த தீர்ப்பு தொடர்பாக கிட்டத்தட்ட பதினான்கு கேள்விகளை வந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன?
அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிற அந்த தீர்ப்பை பற்றி ஒரு ஓரிரு வார்த்தைகள் சொல்லிடுறேங்க. ஏன்னா ஒரு பத்து மசோதாக்கள், அந்த பத்து மசோதாக்களில் இரண்டு மசோதாக்கள் அதிமுக அரசு கொண்டு வந்த மசோதாக்கள். அதை முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா அதை கூட திமுக அரசு நிறைவேற்றி இருக்கிறது. அவங்க ஆட்சி மாறின உடனே அதற்கு அவர் அதுக்கும் ஒப்புதல் தரல. அவங்க அதிமுகவுடன் ஒரு நல்ல உறவிலே பிஜேபி இருந்த காலம் அந்த ஆட்சி காலத்தில், ஆனால் அவர்கள் ஒப்புதல் தரல. அந்த அந்த ரெண்டுடன் சேர்ந்து தான் பத்து பத்து சட்டத்துக்கு ஒப்புதல் தராமல் இரண்டு மூன்று ஆண்டுகள், என்ன கேட்டால் மூணு ஆண்டுகளுக்கும் மேலாக, ரெண்டாயிரத்தி இருபதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நான்கு ஆண்டுகளே ஆயிடுது அந்த அதிமுக சட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதுக்கெல்லாம் ஒப்புதல் த தராமல் இருந்ததை உச்ச நீதிமன்றம் அதை கவர்னருடைய அந்த செயலை வந்து ஒப்புக்கொள்ளவில்லை, தவறு என்று சுட்டி காண்பித்தது. அவங்களுக்கு வீட்டோ பண்ணுற அதிகாரம் இல்லை என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தது. இது எல்லா மாநிலங்களுக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும், குறிப்பாக எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள். அதில் மாநில பட்டியல் சம்பந்தமான எந்த சட்டங்கள் இயற்றினாலும் அதற்கு கால வரையறையை கவர்னருக்கு நியமித்தது. மூன்று மாதத்திற்குள்ளார அவர் அதில் ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா அவர் திருப்பி அனுப்பணும். அதில் அவருக்கு டவுட் இருக்குன்னா டவுட் சொல்கிறார், ஐயா இதில் வந்து இந்த சட்டத்தில் ஒரு பகுதியை வந்து இது திருத்துங்க, இல்லை ஒன்றுத்தை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னால் அதை அதை மீண்டும் அதை அசம்பிளி அதை ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம். அதை வந்து அவங்க ரீஎனாக்ட் பண்ணாங்கன்னா, மீண்டும் சட்டசபை பாஸ் பண்ணால் அதுக்கு அடுத்து வந்து கவர்னருக்கு வந்து வா வேறு எந்த வழியே கிடையாது, அதுக்கு ஒப்புதல் கொடுத்தே ஆகணும், அதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் டைம் அப்படின்ற டைம் லைனை செட் பண்ணுறது தான் இது அவங்களுக்கு எரிச்சலாக இருக்குது.
கொடுத்தே ஆகும்.
டைம் லைன் செட் பண்ணலாமான்றா கேள்வி தான். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி கூட இருக்குது பாருங்கள். இந்த தீர்ப்பு வந்தவுடன் இப்போது இருக்கக்கூடிய உதவி ஜனாதிபதி தன்கர் அவர்கள் கூட இதான் கேட்டார், கவர்னர்களுக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் உச்ச நீதிமன்றம் டைம் லைன் செட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா செட் பண்ணலாம், யாருக்கும் செட் பண்ணலாம். என்ன கேட்டால் அது எது யாவது கான்ஸ்டியூஷனில் அரசமைப்பு சட்டத்தில் வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படின்றதுக்கு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது ஒன்றும் புதுசாக சொல்லல. ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் முதல்ல டிராஃப்ட் கான்ஸ்டியூஷனில் ஆறு வாரம் இருக்குங்க. அதை அப்படின்னா இப்போ வந்து இப்போ அதிகமாக கொடுத்துருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. ஆறு வாரன்றதை உச்சநீதி அப்போ அப்போ இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்ன நினைக்குது, இது அதிகம் அப்படின்ட்டு ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் வைக்கிறாங்க உடனேன்ட்டு. இன்னைக்கு கூட நான் அதை இந்த கேள்வி இப்போ இந்த கேள்வி முக்கியமாக கேட்குறேங்க. இப்போ ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் உண்மையில் நாடாளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தில் நடக்குது. என்ன, இன்று இயற்றினால் நாடாளுமன்றம் சட்டத்தை, உதாரணத்துக்கு வக்ஃபு சட்டம் இன்னைக்கு ஏற்றுறாங்க, இல்லை தேர்தல் ஆணையர் நியமன சட்டம் ஏற்றுறாங்க, அல்லது குடியுரிமை திருத்த சட்டம் ஏற்றுறாங்க, இந்தியன் பீனல் கோடு அதெல்லாம் இருக்க அதுக்கான சட்டங்களை ஏற்றுறாங்க. எல்லாம் அந்த அந்த சட்டங்கள் ஏற்றப்பட்ட அன்றே ராத்திரியே குடியரசுத் தலைவர் முர்முவோ அதுக்கு முன்னாடி கோவிந்தோ அன்னைக்கு ராத்திரியே கைது போடுறாங்களே, ஒப்புதல் கொடுக்குறாங்களே.
ஒப்புதல் கொடுக்குறாங்க.
ஏன் சட்டசபை ஏற்றக்கூடிய சட்டங்களுக்கு கவர்னர் கொடுக்க மாட்டார்? இதாங்க கேள்வி. அப்போ என்ன, பாராளுமன்றம் ஒசத்தி மக்களால் தேர்ந்தெடுக்க ஒரே அதே மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் தான் இவங்களை ஒவ்வொரு மாநிலத்திலையும். அப்போது மத்தியிலே ஆட்சி செய்தால் அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் சட்டம் போட்டால் பாரா அதுக்கு வந்து உடனே ஒப்புதல், இது என்ன நான் வந்து நினச்சா தருவேன் அப்படின்றது இருக்குல்ல. அதை வந்து உச்சநீதிமன்றம் தவறு என்று சொல்லியிருக்கு. அதில் கூட மாநிலத்தில் கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து அதை வந்து உடனடியாக கவர்னர் வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பணும். அதாவது அதை வந்து அதில் முடிவெடுக்க வேண்டியது மத்திய அமைச்சரவை. மத்திய அமைச்சரவை முடிவை பிரசிடெண்ட் மூலமாக தெரிவிப்பாங்க. அது பிரசிடெண்ட்டோட கன்சென்ட்டில், அது கன் அசன்ட் இல்லை, அது மத்திய அமைச்சரவையினுடைய முடிவு. அதுக்கு ஏற்கனவே home ministry timeline set பண்ணியிருக்கு. அதை உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க, மூன்று மாதம் அப்படின்ற ஒரு டைம் லைனை செட் பண்ணியிருக்கு. அதை தான் இவங்க இப்போ தீர்ப்பாக சொல்கிறாங்க. ஹோம் லைன்ஸ் ஹோம் மினிஸ்ட்ரி சொல்கிறத ஒரு அதுக்கு ஒரு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடையாது. இப்போ இது வந்து அங்கீகாரம், அது தவிர ஒன்றும் கிடையாது. இந்த பத்து பில்லுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை தான் சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கு இருக்குல்ல, அது பத்து பில்லுக்கு மட்டும் இல்லை, பத்து பில்லை ரெண்டு அதிமுக பில்லு, அது இல்லாமல் ஒரு மூணு பிரச்சனை போட்டாங்க. அதையும் நீங்கள் பதிவு செய்யணும். உங்களை எவ்வளோ பேர் அதை பார்த்தாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த பிரச்சனையை உண்மையில் அதை அது அதுக்கு இன்னும் தீர்வு காணப்படலை. ஏன்னா இது இதோட நிறுத்திக்கிறாங்க. ஏன்னா அடுத்து கொண்டு அது அதுவும் தீர்வு காணப்பட வேண்டும். இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வர் அனைத்து எட்டு மாநில எதிர்கட்சி முதல்வருக்கு எழுதுனதால அதை சொல்லியிருக்காரு. பில்லு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஃபைல் அனுப்பினாலும் கவர்னர் அதை க கண்டுக்க மாட்டான், வச்சுக்கிட்டே இருப்பார். பில்லு மட்டும் வச்சிருக்க மாட்டார் எல்லாத்தையுமே. எப்போ எதிர்கட்சி த ஆட்சி செய்தப்போ அதிமுக மந்திரிகள் பேரில் நீங்கள் குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு கவர்னருடைய சாங்ஷன் ஒப்புதல் தேவைப்படுங்க. இப்போ கே சி வீரமணிக்கும் விஜயபாஸ்கருக்கும் ஒப்புதல் தராமல் ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கிட்டு இருக்காரு.
அதுவும் இந்த வழக்கில் இருக்குது. ஆனால் அந்த வழக்கில் அது தீர்மானிக்கப்படவில்லை. அதே மாதிரி இன்னொன்று இருக்கிறது வந்து ப்ரீமெச்சூர் ரிலீஸ் ஆஃப் ப்ரிசனர்ஸும்பாங்க. அதாவது அவங்களுடைய தண்டனை காலத்திற்கு முன்னாடியே தண்டனை குறைப்பில் வெளியேற்று வெளியே அனுப்புவாங்க. அது எப்போ? காந்தி பிறந்த நாள், அண்ணா பிறந்த நாள், குடியரசு, சுதந்திரம், இது போன்ற நாட்களில் அவங்க ஒரு சட்டத்திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா நம்முடைய சட்டத்தினுடைய நோக்கமே ரிஃபார்மேஷன் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன். அப்போது அங்கே வந்து அதிகாரிகள் இருக்காங்க, அதாவது நடத்தையை கண்காணிக்கக்கூடிய ப்ரொபேஷனரி ஆஃபீஸர்ஸ், இதெல்லாம் ரூல்லாம் இருக்குது. அவங்க பார்த்து அவங்க கொடுக்குற சான்றுகளின் அடிப்படையில் ரெமிஷன் நடக்கும். அப்போது அது அது போச்சுன்னு சொன்னால் மேபி இஸ்லாமிய பிரிசனராக இருக்கலாம், என்னென்னு அதுக்கான விவரங்கள் தீர்ப்பில் பார்த்தா அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு இருக்கார் ஐயா. அதுவும் அவங்க குறையாக உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கையில் இருக்குது. மூணாவது, தமிழ்நாடு அரசுக்காக பணியாளர்களை எடுப்பது வந்து T N P S C, Tamil Nadu Public Service Commission. அதில் மொத்தம் பதினான்கு உறுப்பினர். உங்கள் அரசு உங்களுடைய கேஸ் வழக்கு என்னென்னா நான்கு உறுப்பினர்கள் தான் இருக்காங்க, பத்து உறுப்பினர்கள் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு நாங்கள் அமிச்ச கோப்புகளை ஐயா து ஐயா ரவி வச்சுக்கிட்டே தூங்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இவைகளும் கூட நம்ம சொல்லணும். இதுதான் சொல்கிறாரு இன்னைக்கு முதல்வர். அனைத்து மாநிலங்களுக்கும் பில் மட்டும் இல்லை, பில் மட்டும் இல்லாமல் அந்த எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில அரசுகளை முடக்குவது என்பதற்காகவே மத்திய அரசு கவர்னர் என்ற அவர்களுடைய இந்த வார்த்தை கவ நம்முடைய முதல்வர் ஏஜென்ட்டுகளை நியமிக்கிறார்கள் போட்டிருக்கார். அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த அரசுக்கு மேலானவர்கள் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மேலானது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்கிறது, கான்ஸ்டியூஷன் சொல்லுது. எனவே அவர்கள் வந்து பில்லையும் நம்ம சட்டசபை பாஸ் பண்ணுற பில்லைக்கும் பதில் தர மாட்டாங்க, நம்ம அனுப்புகிற எந்த கோப்புக்கும் அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு உடன் அவங்களுக்கு தேவையான அவங்க அரசியலுக்கு தேவையானதாக இருந்தால் தான் பண்ணுறாங்கன்றதை தெளிவுபடுத்துறாங்க.